தமிழ் சினிமா மட்டுமல்லாது இந்திய சினிமாவிலேயே தனது 21 வயதில் 60 வயதுக்கு மேலாக உள்ள தாத்தா கதாபாத்திரத்தில் நடித்த முதல் நடிகரும் கடைசி நடிகரும் நெப்போலியன் தான் என்ற சாதனையினை படைத்துள்ளார். அந்த காலத்தில் 1947 வி.கே. ராமசாமி ஐயா அவர்கள் நடித்து உள்ளார். தமிழ் திரைப்பட உலகில் அவர்தான் முன்னோடி. நடிகர் வி.கே. ராமசாமி இளம் வாலிப வயதில் பல படங்களில் வயதான அப்பாவாக நடித்தவர். இவரைப் போல் இன்னும் பலர். கமலா காமேஷ் சம்சாரம் அது மின்சாரம் மற்றும் மூன்று முகம், ரஜினிகாந்தின் 6லிருந்து 60 வரை இப்படி வயதான கேரக்டரில் அவர் நடிச்சிருக்கிறார். கோவை சரளா சின்ன வீடு பாக்கியராஜின் அம்மாவாக வந்தார். ஒரு வேடத்தில் நடித்த நெப்போலியன் எங்கே, மூன்று வேடங்களில் நடித்த சிவாஜி கணேசன் எங்கே? ஒவ்வொரு பாத்திரத்திற்கும் ஒவ்வொரு வகையான குரல், நடை, பாவனை. பலே பாண்டியா, தெய்வ மகன், சிறுசூலம், டாக்டர் சிவா, திருவருட்செல்வர், வியட்நாம் வீடு, எங்கள் தங்கராஜா, இன்னும் பல அப்படின்னு சொல்கிறாங்கங்க. நமக்கும் தெரியும் தானே. நெப்போலியன் சிறந்த நடிகர் உண்மைதான். ஆனால் இவருக்கு முன்னாடியே ஜாம்பவான்கள் இருக்கிறார்களே. திறமை படைத்தவர்களை மறந்துவிடக்கூடாது இல்லைங்களா?